Rejoice Ministries.
ரீசெண்டா நான் வந்து ஒரு ஒரு வாட்ஸ்அப்ல வந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல வந்து ஒரு ரொம்ப டிப்டாப்பா அட்ரஸ் பண்ணிட்டு ஒரு கார் கார் மேல சாஞ்சுக்கிட்டு ஒருத்தர் போனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த அது பக்கத்துல வந்து இன்னொருத்தர் வந்து என்னத்தையோ கேக்குற மாதிரி இருக்கு, என்னத்தையோ கேக்குறாரு. கேட்க கேட்ட உடனே இந்த பணக்காரன் மாதிரி இருக்கிற ஒரு ஆள் வந்து தள்ளி விடுறாரு. ஆனா அடுத்தவரை பார்த்தா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கிறாரு. சிம்பிளா இருந்தா இருக்கிறார காட்டிலும் கொஞ்சம் ஆஹ் ரொம்ப கொஞ்சம் பாவமா இருக்கிறாரு, பாவ பாவப்பட்ட மனுஷன் மாதிரி இருக்கிறாரு. ஆனா அவரை இந்த ஆள் கண்டுக்கவே இல்லை, தள்ளி விடுறான். ரெண்டு தடவை தள்ளி விடுறான். மூணாவது தடவை என்ன ஆகுது, அந்த பாவப்பட்ட மனுஷன் சொன்னேன்ல, அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு சாவியை எடுத்து அந்த காரை வந்து பிரஸ் பண்றாரு பாருங்க. அந்த ரிமோட் கண்ட்ரோல்ல சாவியை வச்சு பிரஸ் பண்ணோன்னே காரு கீ கீன்னு கத்துது. கத்திட்டு திறந்துருதா. அப்ப அந்த பணக்காரன் வந்து பயந்துட்டு பக்கத்துல ஒரு ஸ்கூட்டர் தான் வச்சிருக்கான் அவன். அந்த ஸ்கூட்டரை போய் எடுக்கிறான். ஸ்கூட்டரை எடுத்துட்டு அவன் போக பாக்குறான். ஆனா திரும்பி பாக்குறான், நம்ம ரெண்டு தடவை இந்த ஆளை தள்ளி விட்டோம், ஏன்னா அவன் வெளி வெளி அலங்காரம் வெளி உடுப்ப வச்சு அவனை கணக்கு போட்டு தள்ளி விட்டோம், ஆனா அவன் நம்மளை காட்டிலும் பணக்காரனா இருக்கான், அவன் பார்த்தா பெரிய காரை வச்சுட்டு அந்த கார்ல ஏறி அவன் ஓட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு. இதுதான் நிலைமை. நம்மளுடைய சூழ்நிலை வந்து நம்மளை வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி பாவப்பட்ட நிலைமையில நம்ம இருக்கலாம். ஆனா கர்த்தர் வந்து நம்மளை பரதேசியாக, திக்கற்றவர்களாக, நோயுற்றவர்களாக, இன்னும் அனாதைகளாக, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற லெவல்ல இருக்கத்தக்கதாக எப்போதும் வைக்க போறதில்ல. நமக்கும் வாழ்வு இருக்கு, நமக்கும் கட்டாயமா கர்த்தர் நமக்கு உயர்வும் மேன்மையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் எப்படி யோசேப்புக்கு கொடுத்தாரோ நமக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, இந்த யோசேப்பு போற அந்த போத்திபாருடைய வீட்டுல அந்த மனைவி வந்து தப்பு தப்பா யோசேப்பை பத்தி சொல்லி ஒரு ஜெயிலுக்குள்ள போய் விழுகிற அளவுக்கு அவ இருக்கிறா. ஆனா அவளுடைய அந்த கெட்ட கெட்ட காரியங்கள், அவளுடைய அந்த கெட்ட புத்தின்னு சொல்லலாம், அப்படி உள்ள அந்த கெட்ட புத்தி வந்து ஆஹ் என்னவா ஆண்டவர் மாற்றாருன்னா, அந்த ஒரு இடத்துக்கு போகிறனால அவருக்கு நிறைய சொப்பனங்கள் கொடுக்குறார். அந்த ஜெயில வச்சுதான் அவருக்கு நிறைய சொப்பனங்கள் வருது. அந்த ஜெயில வச்சு அவருக்கு வந்து அஹ் அந்த ராஜாவுக்கு என்ன நடக்க போகுது, அந்த ரா அந்த அந்த எகிப்து தேசத்துல எப்படிப்பட்ட பஞ்சம் வரப்போகுது, எல்லாத்தையுமே வந்து ஆஹ் யோசேப்பாலதான் அதை வந்து வியாக்கியானம் செய்து பார்க்க முடியுது. அப்ப பேலஸ், அந்த ஒரு பெரிய ஒரு அரண்மனையில நடக்க போகிற காரியங்களை இந்த யோசேப்புக்கு கர்த்தர் வந்து ஒரு ஆஹ் சொப்பனமாகவோ ஒரு தரிசனமாகவோ கொடுக்கறது நிமித்தம் பாருங்க, ஆஹ் யோசேப்பு அடுத்த பேலஸுக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலைய ஆண்டவரே உருவாக்குறத நம்ம பாக்குறோம். ஆக அந்த போத்திபாரோட மனைவி வந்து தனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவ நினைச்சா, அது நடக்கலன்னொடனே அவளை வந்து அவனை ஜெயில போட்டாங்க. ஆனா ஜெயில போட்டதுனால அவன் வந்து ஒண்ணும் கெட்டு போகல. ஆண்டவர் தரிசனங்களை கொடுத்து தன்னுடைய மகனை உயர்த்தும்படிக்கே அவர் வச்சார். ஆஹ் ஆண்டவர் அப்படிதான், அவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் சர்வ ஞானி. அவருக்கு வந்து ஃபுல் பிக்சர் தெரியும், என்ன அடுத்து செய்யணும், அடுத்து என்ன அவர் அப்படின்னு. நம்ம ஒரு பிளானை போட்டு செஞ்சாலும் அவரோட பிளான் வந்து எல்லா பிளானை காட்டிலும் பெரிய பிளானா இருக்கும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அப்ப நம்ம நினைக்கலாம், என்ன இப்படி வந்து தப்பு செய்யறவங்களுடைய மனுஷர்கள் தப்பு செய்யறாங்க, அதை யூஸ் பண்ணி ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் தன்னுடைய டிவைன் பிளான், தன்னுடைய அந்த தெய்வீக ஒரு திட்டங்களை அவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப ஜனங்கள் வந்து அஹ் தப்பு செய்யறத ஆண்டவர் வந்து கண்டுக்காம விடுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அப்படி கிடையாது. அஹ் பால் வந்து இந்த கேள்வியை வந்து ரோமர் ஒன்பது பத்தொன்பதுல அவர் கேட்கறத பார்க்கலாம். ஆஹ் ரோமருக்கு எழுதின புஸ்தகத்தை எடுத்துக்கலாம். ஒன்பதாம் அதிகாரம் ஆஹ் வசனம் வந்து பத்தொன்பது பாருங்க. இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்துக்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்வாய். இதை கொஞ்சம் விவரமா முன்னாடி பின்னாடி கொஞ்சம் வாசித்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் சோ மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்த எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்த எத்தமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோட பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கு என்ன? ஆஹ் ஆக இந்த வசனங்களை இன்னும் நல்லா டீப்பா பார்த்தோம்னா நமக்கு தெரியும், ஆண்டவர் வந்து ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு மண் மனுஷனுக்கு வந்து ஆஹ் எந்த காரியத்தையும் செய்யறதுக்கான அந்த வில், அந்த சித்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். நமக்கு எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியும். ஆதாம் ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட்டது நிமித்தம் ஆஹ் உலகம் ஃபுல்லா வந்து மனுஷர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு புத்தி இருக்கு, அதாவது நல்லது தீமை என்னங்கிறது தெரியும். அப்ப அது நிமித்தம் அவன் வந்து ரொம்ப தீமை செஞ்சுட்டே போனோம்னா அவன் பாவத்துல விழுந்துடுறான். இந்த இந்த காரியங்களை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் தான் கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல இருக்கிறாரு. அவரு அந்த தேவ சன்னிதானத்துல இருக்கிறாரு. ஆக நம்ம அவர்கிட்ட தான் நம்ம எல்லாம் பணிந்து குனிந்து அவரை சேவித்து அவருடைய வழிகளை அறிந்தவர்களாய் நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்ப நம்ம வாழ்க்கை எப்போதுமே நன்மைக்கு எதுவாக தான் முடியும். ஆனா தீமை செய்கிறவர்களுடைய அந்த தீமையான காரியங்களையும் நன்மையாக மாற்ற அவராலத்தான் முடியும். நம்ம போய்கிட்டு தீமை செய்யறவங்ககிட்ட போயிட்டு எனக்கு எப்படி நீ தீமை செய்ய போச்சு, உன்னை கோர்ட்ல போடுறேன், உன்னைய ஜெயில போடுறேன், உன்னைய வந்து நான் போலீஸ்ல புடிச்சு அடி வாங்கி தரேன் அப்படின்லாம் உலகத்து ஜனங்கள் அலைவாங்க. நம்ம நீதிபரராகிய இயேசுவின் இடத்துல நம்ம சொன்னோம்னாலே அந்த தீமையை அவர் நன்மையாக மாற்ற அவர் போதுமானவருக்கும் அதிகமானவரா இருக்கிறார். இந்த காலை வேளையிலே சகோதரனே சகோதரியே, நீங்க இருக்கிற நிலைமையில அப்படியே இருக்க போறோம்னு நினைச்சிடாதீங்க. நமக்கு மேல ஒரு பரம தெய்வம் இருக்கிறார். அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாக அவர் நமக்கு ரட்சிப்புன்னு கொடுத்திருக்கார். ரட்சிப்பு மாத்திரம் கிடையாது, நமக்கு அந்த அந்த ரத்தத்தை சிந்தி சிந்தி நமக்கு வந்து முழு சுகத்தை பெற்று கொண்டிருக்கிறார், சுகத்தை பெற்று கொடுத்திருக்கிறாரு. இன்னும் அவர் நமக்கு சமாதானத்தை பெற்று கொடுத்திருக்கிறார். அந்த சிலுவையில இருந்து அவர் நமக்கு சந்தோஷத்தை பெற்று கொடுத்திருக்கிறார். அஹ் நமக்கு செழிப்பை பெற்று கொடுத்திருக்கிறார், நமக்கு வெற்றியை பெற்று கொடுத்திருக்கிறார். இவ்வளத்தையும் அந்த சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்காக விலைக்கிரயமாக தன்னுடைய ரத்தத்தையும் தன்னுடைய ஜீவனையும் கொடுத்து பெற்று கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பலவீனப்பட்டு சுகவீன ஒரு பண நெருக்கடியான சூழ்நிலைகள் இருப்போமானால் நம்ம ஆண்டவரிடத்துல என்ன சொல்லணும்னா, பிசாசிடத்துல என்ன சொல்லணும்னா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரை எனக்காக நீங்க விலைக்கிரயம் கொடுத்து எனக்காக கொடுத்த அந்த சுகத்தை நான் முழுமையா அனுபவிக்க முடியாதபடிக்கு சத்ருவாகிய சாத்தான் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு கொண்டாந்து வச்சிருக்கான், இயேசுவின் நாமத்தினால நான் விரட்டுறேன் அவனைன்னு சொல்லி முழு உக்கிரமான கோபத்தோட அவனை நீங்க விரட்டுங்க. ஆண்டவர் வந்து நீங்க எதிர்த்து நிற்கும் பொழுது அவர் போராடி அந்த வியாதி எப்ப போச்சு எப்படி போச்சுன்னே தெரியாதபடிக்கு மாற்றுவார். அதே மாதிரி காசு பணம் இல்ல காசு பணம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், நீங்க ஐஸ்வர்ய பண்ணர் ஆண்டவரே, நீங்க என் உள்ளத்துக்குள்ள இருக்கிறீங்க, நீங்க விலக்கிரையம் கொடுத்து உங்க ரத்தத்தையும் உங்க ஜீவனையும் கொடுத்து எனக்காக நீங்க ஐஸ்வர்யத்தை எனக்குள்ள வச்சிருக்கீங்க. இயேசு உங்களுக்குள்ள இருக்காருன்னா ஐஸ்வர்ய பண்ணர் அவர் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நான் ஏன் இப்படி ஒரு பிச்சைக்காரனை போல பிச்சைக்காரிய போல அலையணும்? இயேசுவின் நாமத்துல நான் இந்த என்னுடைய சொத்தை திருடி கொண்டு போன அந்த சாத்தானுக்கு நான் இப்ப அடி வைக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால வெளியே போ. எனக்கு எனக்குன்னு ஆண்டவர் சம்பாதிச்சு கொடுத்த சொத்தை நீ புடுங்குறியா, நான் விட மாட்டேன் இயேசுவின் நாமத்தினால சொல்ல வைராக்கியமா நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதை பார்த்து சந்தோஷப்படுவார். விலைக்கிரயம் கொடுத்து நான் வந்து உனக்குன்னு சம்பாதிச்சு கொடுத்தத நீ எல்லாம் விட்டுட்ட, சாத்தான் எல்லாம் உன்கிட்ட இருந்து திருடிட்டு போறதுக்கு நீயே வழிகாட்டியா இருந்துட்ட. ஆனா இப்ப இந்த சத்தியத்தை அறிந்து இப்படி ஜெபம் பண்ணு. அப்படி பண்ணும் பொழுது உனக்கு திருப்பி அந்த இழந்ததெல்லாம் திருப்பி ஆண்டவரால கொடுக்க முடியும். யோசேப்பு இழந்ததெல்லாம் திருப்பி கொடுத்தாரு. ஒரு நாய் கூட தன்னோட வாளை கூட அசைக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் வணங்கி எல்லாரும் தலையில தர தரையில அஹ் தலை படுற அளவுக்கு குனிஞ்சு அந்த யோசேப்பை தாண்டி போற வரைக்கும் ஒரு நாய் கூட வாளை கூட அசைக்க கூடாது அப்படி சொல்லி அந்த ராஜரீகமான ஒரு பதவியில அந்த யோசேப்ப ஆண்டவர் உயர்த்தினத நம்ம பாக்குறோம். அதே போல ஆண்டவர் இன்னைக்கு உங்களை என்னையும் உயர்த்த உண்மையுள்ளவரா இருக்கிறார். நம்ம செய்கிற ஜெபத்துல நம்ம யோசிப்போம், எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னாரு இதுல ஆஹ் சிலுவையில. அப்ப எல்லாம் முடிந்ததுன்னா உனக்காக நான் வெறும் ரட்சிப்பை மாத்திரம் கொடுக்கல, உனக்கு வெறும் அந்த நித்திய ஜீவனை மாத்திரம் நான் கொடுக்க வரல, நான் உனக்கு சமாதானம் கொடுக்கறதுக்கு அந்த ரத்தத்தை கொடுத்துதான் சமாதானத்தை வாங்கியிருக்கேன். சந்தோஷத்தை ரத்தத்தை கொடுத்து உனக்கு வாங்கி கொடுத்தேன். உனக்கு உனக்கு நல்ல ஒரு சரீர பலத்தை சுகத்தை நான் என்னோட ரத்தத்தை சிந்தி உனக்கு வாங்கி கொடுத்தேன். எல்லாவற்றையும் நீ தொலைச்சிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்க. ஆனாலும் இப்ப இந்த சத்தியத்தை சொல்லி ஜெபம் பண்ணு. பிசாசுக்கு எதிர்த்து நில், அவன் ஓடி போவான், நான் உனக்காக யுத்தம் செய்வேன். நீ சும்மா ஜெபிச்சுக்கிட்டே இரு, நீ துதிச்சுக்கிட்டே இரு, சோத்திரம் பண்ணிட்டே இரு, எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு ஓடி போயிரும்னு சொல்லி தராரு. இது சொல்லி கொடுக்கிற இந்த ஜெபத்தை நம்ம செய்வோமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான ஓய்வு நாள் காலை வேளையிலே உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கப்பட்டு போனதே இல்லை ராஜா. ஆண்டவரே அப்பா, இவ்வளவு கஷ்டத்துல எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலைகளும் அப்பா மோசமான நிலைகளில் இருந்தாலும் கூட இயேசு எனக்கு போறோம், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர், அவரிடத்துல நான் சரண் அடைகிறேன். நீ செய்ய நினைத்தது தடைப்படாது, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்னு எப்ப யோபு அதை உணர்ந்து சொன்னாரோ அப்பவே அவருக்கு சிறையிருப்பு மாறிடுச்சு. இன்னைக்கு உங்க சிறையிருப்பை மாற்ற இயேசு வந்திருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யவிருக்கிறார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் உங்கள் எல்லா விண்ணப்பத்தையும் அவர் வேண்டுதல்களையும் அவர் கேட்டு பதில் தருவார். நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நல்ல தகப்பனே, கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க, நன்மையினால் நிரப்புங்க. எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி தீமையானவைகள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி கொடுக்கிற, திரும்பி சொத்து சுகங்கள் இன்னும் எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிற தேவனிடத்துல நாங்கள் மன்றாடுகிறோம். கர்த்தர் அப்படியே ஒவ்வொருவருக்கும் செய்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Doctor Daphne Joseph, cell nine one seven one one zero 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 one one. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.